தள்ளாட்டம் கொண்டிரே தமிழ் வணிக பெருமானே.
உள்ளாடும் கடுஞ்சோறு உள்ளாடும் கடுஞ்சோறு முட்டடந்த காட்டோடு
உள்ளாடும் கடற்சோறு உள்ளாடும் கடற்சோறு விட்டுகின்ற காட்டோடு
துள்ளாட்ட பட வேண்டி
வேணி
பட வேண்டி துணையமெல்லாம் தனிய வந்து
தள்ளாட்டம் பட வேண்டி
பட வேண்டி
தள்ளி முந்தி முன்னே வந்து
வெள்ளாட்டிக்காக வந்து மெய் மறந்து நிற்கிறேன்.
வெள்ளாட்டிக்காக வந்து மை மறந்து நிற்கிறேன்.
வெயிலதிலே நடை நடந்து வெயிலதிலே நடை நடந்து எப்படத்து நாவலந்தே
மெல்ல மெல்ல நடை நடந்து மெல்ல மெல்ல நடை நடந்து பட்டுணர்ந்து நான் உணர்ந்து.
என் தாயாயமை கொம்புகாரால் இசக்கியமையானவள் வழி மறைக்கின்றாள்.
ஆடவள்
சரி,
ஐயா செட்டியாரே,
யாரம்மா நீ?
ஐயா செட்டியாரே, செட்டி நீங்க தானே?
செட்டியார் அந்த காட்டுக்குள்ள ஆடுனே நீ தானே?
ஆமா, நல்லா ஆடுனீனா
ஆட்டம்னா உங்க வீட்டு ஆட்டமா எங்க வீட்டு ஆட்டமா?
ஆ
அடே அப்பா,
பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு தான் ஆசை.
அப்படியா?
ஆனா எனக்கு வந்த வேலையை பார்க்கணும் இல்லவா?
ஆமா.
அதனால நான் வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியே நானும் வாரேன்.
நீனும் வரைய, உனக்கு வேறு வேலை இல்லையாங்க?
ஆமா, எனக்கு வேற வேலை இல்லாதான் உங்க கூட வர்றேன்.
ஓ, வேலை இல்லைன்னா இப்ப என் கூட வந்துருவாங்க.
ஆமா, என்ன சரி, எனக்கு தெரியும்.
எம்மா நான் போறது பழமுருக்கு வியாபாரத்துக்கு. நீ நல்லா ஆடினா ஆட்டத்துல குறவு இல்லை.
ஆமா, ஆ
சரி, உன் வேலையை பார்த்து நீ ஆடிக்கிட்டு இல்லை,
அதெல்லாம் முடியாது,
ஆ
எது முடியாது?
உங்க கூட தான் நான் வருவேன்.
என் கூட வருவியா?
ஆமா.
ஆமா.
இல்லை என் கூட நீ வர்றேன்னு சொல்லிக்கிட்டாயே,
ஆ
ஆ
நம்மளுக்குள்ள என்ன உறவு முறை இருக்கு?
ஐயா செட்டியாரே, அதெல்லாம் ஒரு புறத்துல இருக்கட்டு. நான் வெயில்ல நடந்து நடந்து ஒரு மாதிரி வந்தேன் பாத்தீங்களா, நாவெல்லாம் வறண்டு இருக்குது.
ஒரு மாதிரியா வந்தனால நாவல புரண்டு இருக்கு.
ஆமா, அந்த வெ அடிக்கிற வெயிலுக்கு நாவெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது.
அது அது இப்ப வெயிலே அடிக்கல, உனக்கு அவ்வளவு வெயில் அடிச்சிருக்கு.
ஆமா,
ஆமா.
ஆட்டம் அப்படி இல்லவா? சரி, இப்ப உனக்கு என்ன வேணும்?
என்கிட்ட வெத்தலை இருக்கு. ஆகியால் எனக்கு என்ன வேண்டும் தெரியுமா?
வெத்தில் இருக்கணும், உனக்கு என்ன வேணும்?
எல்லளவு சுண்ணாம்பு, எல்லளவு சுண்ணாம்பு,
எள்ளளவு சுண்ணாம்பு,
இலை வழுப்பு தாருமையா, இலை வழுப்பு தாருமையா,
எள்ளளவு சுண்ணாம்பு, எள்ளளவு சுண்ணாம்பு,
எல்லளவு சுண்ணாம்பு
இலைவெழுதும் தருமையா, இலைவெழுதும் தருமையா,
பள்ளமுள்ளாய் ஐயா, மகிழ்ந்திருக்க வாரும் ஐயா, வார வாரோ என்று சொல்லி வார வாரோ என்று சொல்லி வழிமறித்தாள் இசக்கியம்மை.
வாரு வாரு என்று சொல்லி வாரு வாரு என்று வழிமறித்த இசக்கியம்மை.
சொல்லி ஐயா செட்டியாரே, இந்த வெத்தலை இருக்கு, ஏன் இந்த ஒரு மாதிரி மறைச்சு மறைச்சு நிக்கிறீங்க?
செட்டியாரே,
இல்ல, ஒன்ன கண்டதும் ஒரு அச்சம் தான்.
அப்படியா?
ஆமா ஏமா,
சுண்ணாம்பு வேணும், எள்ளு போல சுண்ணாம்பு.
உன்ட வெத்தில இருக்கு, கோயில் இருக்கு, பாக்கு இருக்கு, நாக்கு செவ்வருக்கு சுண்ணாம்பு வேணும்னு சொல்ற.
ஆமா. ஆ, என்ன
ஏம்மா, நானும் வெத்தில போடுற ஆளுதான். ஆனா கடையை கண்ட இடத்துல வெத்திலை போட்டுக்கிட்டு
ஆ
அப்படியா?
பக்குரைகளை வச்சு கொண்டு போற பழக்கம் கிடையாது.
உங்க பக்கரைக்குள்ள இருக்கு, நான் தான் வச்சு விட்டேன் உங்களுக்கு.
ஏன் பக்குரைக்குள்ள வெத்தில இருக்குங்கிற விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
வச்சு விட்டு எனக்கு தெரியாதா?
அப்படியா?
ஆமா.
இல்ல எம்மா, இல்ல ஒன்ன பார்த்தா எனக்கு ஒரு அச்சமாட்டே இருக்கு.
என்ன அப்படிலாம் நீங்க எதிர்பார்க்காங்க, அப்படிப்பட்ட ஆளு நான் கிடையாது.
இல்ல நான் நீ காட்டுக்குள்ள வைத்து என் கையில சுண்ணாம்பு கேட்கிறேன், பக்கத்துக்குள்ள சுண்ணாம்பு இருக்கு,
ஆ ஆமா. ஆ
ஆ
ஆனா தருவேனே தவிர
சரி.
சரா
நான் கத்தியில சுண்ணாம்பு தர்றேன்.
கத்திலையா?
ஆமா.
கத்தில எனக்கு வேண்டாம்.
ஏன்?
உங்க கையால தொட்டு என் கையில தொட்டு அதை நான் வாயில போடும்போது அதுல தனி ஒரு சுகம் வரும் பாருங்க.
அது உன் கையால சுண்ணாம்பு நான் காட்டுக்குள்ள தந்தேன்னா இந்த இடத்துல என் கதை முடிஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆ அப்படியா?
நம்ம ஏன்னா கத்த முன்னால கையில சுண்ணாம்பு கொடுக்க கூடாது.
ஆ
ஆமா.
முந்தின காலையில இப்பவும் அப்படிதான், யாருமே சுண்ணாம்பு கையில கையினால கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆமா
ஆ
உள்ள வெத்திலே தடை விடுவாங்க,
சரி.
சரி.
இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள்ல கொடுப்பாங்க.
ஆ
ஆ
அதனால நான் கத்தியில வேணும்னா சுண்ணாம்பு தர்றேன், கையில தரக்கூடிய பழக்கம் இல்லை.
அப்படியா?
கையால தந்தீங்கன்னா அப்படியே நம்ம வெத்தலை போட்டுக்கொண்டு பின்னாடி இருக்க பாருங்க ஒரு பள்ளம்.
ஆஹ் போட்டுட்டு பின்னால பள்ளம் இருக்கா, அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆமா, அது எனக்கு தெரியும்.
ஆ ஆ
அந்த பள்ளத்துக்குள்ள இருந்து நம்ம கொஞ்ச நேரம் தனியா இருந்து பேசலாம்.
எம்மா, நான் ஒண்ணு என்னமோ நினைச்சுட்டு இருந்தேன்,
என்ன? சரி.
ஆ
நீ பின்னால பள்ளத்துக்கு கூப்பிடுறிய,
ஆ
ஆமா.
நான் அப்படிப்பட்ட ஆடு கிடையாது.
நானும் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது.
ஆ
தனியா பேசணும்னு ஆசைப்படுறது தப்பா?
நீ நீ நினைக்க மாதிரி இல்ல, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
ஆ அப்படியா?
அப்படி அத்தான்
நீ என்னது அத்தான்?
அத்தான்? ஆமா அத்தான் தானே, என் புருஷன் எனக்கு அத்தான் தானே.
நான் எப்படி உனக்கு அத்தான்? எம்மா,
ஆ
ஆ
நீ அத்தா அத்தானி சொல்லும் போது என் மனசு நீ செத்தா செத்தான்னு சொன்ன.
ஏன் அப்படி சொல்லுது?
இல்ல என்னை பார்த்து அத்தானி சொல்லுகின்றாயே,
ஆ
ஆமா.
எப்படி என்ன உனக்கு தெரியும்?
என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படியா?
அத்தான் நீங்க தானே எனக்கு தாலி கட்டுனீங்க, மறந்துட்டீங்களா எல்லாமே?
ஐயோ, புள்ள ரொம்ப குழம்பிட்டாங்கள.
ஆமா.
ஆமா
நான் உன்னை இதுவரைக்கும் கண்டதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது.
ஆ
ஆமா
ஒரு சமயத்துல இப்படி இருக்குமோ?
எப்படி?
ஒரு மனுஷனே போல ஏழு பேர் இந்த உலகத்துல உண்டு.
ஆமா.
உன் புருஷனை யான் சாயலிலே இருப்பானா இருக்குமோ?
அப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க தான் என் புருஷன்.
ஆ
நம்ம நீ நினைக்கிறே தப்பு பாத்துக்க.
ஆ
உன்னால உன் தலையில இடிக்க, உன் புருஷனா கிடையாது.
ஆ ஒன்னால ஓன் தலையில அடிக்க நீ தான் என் புருஷன்.
எம்மா
ஆ
ஆ
நினைக்கிறேன் இந்த நம்பி, அதாவது வேலவன் யோசிக்கிறான்.
எப்படி?
யாரு செட்டியார் என்ன செய்யலான்னு சொன்னா, இவளை பார்த்து நம்ம பின்தொடர்ந்து வருகின்றாளே அப்படின்னா நம்ம அப்பா சொன்னது போல
ஆ ஆமா. ஆ
சொன்னது போலே
நம்மளை கொல்ல வந்து நீதி இவளாக தான் இருப்பாளோ,
அதானே
அதானா?
இவள்கிட்ட வாய் எடுக்க கொடுக்க கூடாது
ஆ
இதை விட்டு நம்ம ஓட வேண்டும்.
ஆ என்று ஓடி ஓடி போகும்போது
என் தாயாகிய கொம்புகாரால் இசக்கி எம்மையானவள் எப்படி வருகின்றது தெரியுமா?
எப்படி?
ஓடி ஓடி போறீரே செட்டியாரே, மையத்தி நானும் வாரே செட்டியாரே,
ஓடி ஓடி போறீரே செட்டியாரே,
தானே
தொடர்ந்து நானும் வார செட்டியாரே,
ஓடி போடி எல்லீரே செட்டியாரே, தான வட்டீர செட்டியாரே,
ஓடி ஓடி என்கீரே செட்டியாரே, புல்தோலே பட்டீரே செட்டியாரே,
தானே வாடி விட்டீர் எங்களுக்கு வாங்கலை போடி
மங்கலியத்தோடு
மரதவித்தே ஓட வேணா செட்டியாரே,
ஆடிவிட்டேன் என்னோடு மங்கலியத்தோடு
வாங்கலை போடி.
மனதவிட்டு ஓட வேணும் செட்டியாரே.
அத்தான் அவன் ஏன் இப்படி ஓடுறீங்க?
இத நீ அத்தா அத்தானி சொல்லும் போதே செத்து செத்தினி தான் முடிவு எடுத்துட்டேன்.
ஆ
அப்படியா?
ஏமா அதாவது நீ என் பின் தொடராதே.
ஐயா.
சரி,
எங்க அப்பா சொன்னது போல உன்னை பார்க்கும் போதே எனக்கு பயமா இருக்கு.
அப்படியா?
ஆ
உன்னை இதுவரைக்கும் நான் கண்டதும் கிடையாது, கேட்டதும் கிடையாது, எட்டி கூட பார்த்தது இல்லை.
ஆமா. ஆ
அப்படியா?
என் பின்னாலே நீ தொடர்கின்றாயே,
ஆமா.
எத்தான் கிடுகிடுன்னு ஆடுதா?
என் கைய பாரு, நம்ம ஆட்டு நிக்கல உன்னை கண்
ஐயோ எத்தான், நீங்க எதுக்கு கவலைப்படாதுங்க.
ஆ
அங்கே எட்டி பாருங்க, ஒரு பெரிய மாளிகை இருக்கு பாருங்க.
எங்க வா மாட மாளிகை
ஆமா.
ஆமா, அது நம்ம வீடுதான்.
இல்ல, வெகு நேரமா நான் அங்குதானே பார்த்துட்டு இருந்தேன்.
ஆ
அப்படியா?
இந்த மாட மாளிகை எப்படி வந்தது?
அத்தான் நம்ம வீடு அத்தான் அது.
அப்ப நினைக்கிறான், அப்ப இதுதான் உங்க வீடா?
ஆ இது நம்ம வீடு.
ஆமா.
உங்க வீட்டுல யாருல இருக்காங்க?
அங்கே அம்மா உண்டு, தங்கச்சி உண்டு, அத்தா உண்டு. உங்களுக்கு மாட புலவர் உண்டு, படுக்க மெத்த உண்டு, கட்டில் உண்டு, மெத்த உண்டு, எல்லாமே இருக்கு.
உன் கூடி பிறப்புல அங்கதான் இருக்கா?
ஆமா.
எல்லாரும் அங்கதான் இருக்காங்க.
அப்பதான் நினைக்கிறாரு செட்டியாரு, இந்த பிள்ளை ஏதோ மண்டைக்கு வெளி இல்லாத பிள்ளை போல இருக்கு.
ஆமா.
வாரவனையும் போறவனையும் அத்தான் அத்தானி சொல்ற.
ஆமா,
அதானே?
பிள்ளைய கூட்டி கொண்டு அவங்க வீட்டுல ஒப்படைச்சுக்கிட்டு
ஆ
ஆ போயிடலாமே.
நம்ம பழவூருக்கு வியாபாரத்துக்கு போகலாமே என்று இந்த நம்ம தாயை இசைக்குமே கொட்டி கொண்டு
ஆ
ஆமா,
அந்த அரண்மனைக்கு வந்தான் பாத்தியா.
ஆமா.
அரண்மனையில தலைவாசல்ல தலை நிறைத்த கிழவி ஒருத்தி இருக்கிறார்.
ஆ
மருமகனே வாருங்கள் மருமகனே அழைத்தாள்.
அப்படி.
பிள்ளையும் மருமகனும் ஜோடியா வரீங்களா, பிள்ளை வாங்க
ஆமா,
ஆ
என்று சொல்லும் போது அங்கிருந்து ஒருத்தி சொல்ற,
ஆ
அத்தான்
நீ யாரு?
அத்தான்.
அத்தான் நான் தான்.
நீ யாரு?
என்ன அத்தா, என்ன தெரியாதா? நான் தான் உங்க கொழுந்தியாரு.
உன் அவளுக்கு தங்கச்சி.
அம்மா
ஆமா,
அது யாரு?
ஆ
ஆமா, இந்த வார்த்தை கேட்ட மதிய இந்த செட்டியார் யோசிக்கிறான்.
ஆ ஆ
என்ன யோசிக்கிறான்?
எப்படி?
அப்படியானால் அன்றைக்கு நம்ம அப்பா சொன்னது போல நம்மை கொல்ல வந்த நீர் இவள் தான்,
ஆமா.
இவள் தான்.
இவ கையில அகப்பட்டு விடக் கூடாது,
சரி,
அப்படி சொல்லி
தப்பித்து ஓடணும்னு சொல்லி கொண்டு வந்த பொட்டணத்தை கொண்டு வேகமாக ஓடுகின்றான் செட்டி.
ஆ ஆமா.
அப்படி தாயை என்று கொம்புகாரால் இசக்கியமையானவள் என்ன சொல்லி வருகிறது தெரியுமா?
ஆனவள்
என்ன சொல்ற?
எப்படி முத்தானம்மா காட்டுகின்ற செட்டியாரே, என்ன கண்டா பெரியரங்க செட்டியாரே,
தலமா காட்டுகிற செட்டியாரே, என்ன கண்ட இறங்க செட்டியாரே,
தானே தான் நான் நமக்கு செட்டியாரே, என்னோட இறங்கி கொள்ள செட்டியாரே,
கொண்டவதான் நான் உமக்கு சரியாரே, என்னோடு இணங்கிக் கொள்ள செட்டியாரே.
தானே கண்டவனோ கண்டவனோ மாயை சக்கி போட்டுக்கொள்ள வேண்டாமடி கோமடகாரி,
சகி கண்டவன கண்டவன மாயை சகி மாயை சகி கட்டிக்கொள்ள வேண்டாமடி பப்பலக்காரி.
கள்ளை சக்கி கள்ளை சக்கி கண்டறையே வந்தானையும் காலதண்ணிலே காமதங்களை போட்டாதடி கள்ளினை போடி
கால தண்ணிகளே கண்டறிக நான் உன்னை கால தண்ணிகளே ராமச்சந்திர புசாலடி கள்ளினை போடி
காலதண்ணிலே கள்ளி என்று என்னை சொல்லி செட்டியாரே, அன்புடைய நான் அல்லவோ செட்டியாரே,
தானே என்ன என்ன சொல்ல செட்டியாரே, அப்படியே நான் அல்லவா செட்டியாரே.
தானே பிள்ளை நல்ல பெண் பிறந்தா பிராயம் காணோம்.
பயந்தானோ.